ஆவியானவரையும் நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எசேக்கியேல் பன்னிரெண்டாவது அதிகாரம். நாட்களும் எல்லா தரிசனத்தின் பொருளும் சமீபத்து வந்தன. நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பது இல்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து ஜெபித்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இனி தாமதியாது. எந்த வாக்குத்தத்தத்தை பிடிச்சி ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் விடாமல் ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த வாக்குத்தத்தம் கர்த்தர் சொல்கிறார், கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தீர்க்க தரிசனம் நிறைவேறும். கர்த்தர் சொப்பனத்தில் உங்களோட பேசினது நிறைவேறும். கர்த்தர் வேதத்தின் வழியாக பேசினது உங்களுக்கு நிறைவேறும். கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி உங்களோட பேசினது உங்களுக்கு நிறைவேறும். கர்த்தர் ஊழியத்தின் வழியாக பேசினது நிறைவேறும். கர்த்தர் ஊழியத்துக்கு எனக்கு கொடுத்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும். கர்த்தர் இந்த நாளிலும் என்ன வார்த்தை உங்களுக்கு கொடுத்தாரோ அந்த வார்த்தை நிறைவேறும். இனி தாமதியாது, இனி தாமதியாது. நீங்கள் விசுவாசித்து கிறிஸ்து இயேசுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் அவருடைய வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். இனி உங்க வாக்குத்தத்தங்கள் தாமதியாது. கர்த்தர் சொன்னதை இந்த நாள் உங்களுக்கு நிறைவேற்றுவார். ஆமேன்.